ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 595வது நாமாவளியாக ஓம் பிரம்மண்யாய நமாஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி வேத பொருளாய் விளங்குபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகப்பெருமானுடைய நாமம் சுப்பிரமணியம். பிரம்மண்ய அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வேதத்தை சார்ந்த, அதாவது பிரம்மத்தை சார்ந்த சக்தி பொருளாக இருக்கக்கூடியவர். அது என்ன வேதத்தை பிரம்மத்தை எல்லாம் சார்ந்து இருக்கா அப்படின்னா, அதாவது அபேத நிலை, இரண்டும் தனித்தனியாக தெரிகிற மாதிரி இருந்தாலும் ரெண்டும் ஒன்றாகும், சொல்லும் பொருளும் மாதிரி. அந்த இறைவன் ஒவ்வொரு காரண காரியத்திற்காக ஓசை ஒலி வடிவமாக வெளிப்படுறார். அதில் வேத பொருளாக இருக்கார். அந்த வேதம் அப்படின்றது நமக்கு தெரியும், எழுதா கிளவி ரிஷிகள் யோகிகள்னால் தன்னுடைய தபோபலத்தால் கண்டறிந்தது வேதம். வித்து, அதான் ஞான நூல்னு பேர், அறிவு நூல். அப்பேற்பட்ட அந்த இறை சக்தியினுடைய விசேஷ ஓசை இந்த வேதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வேதத்தில் தான் எல்லா ஆதாரமான பொருட்கள் எல்லாமே இருக்குது. அதிலிருந்து தான் எல்லாமே தோன்றியது. அதனால தான் வித்துன்ற ரூட்லேருந்து தான் வேதம்ன்ற வார்த்தை வந்தது. அந்த வேதத்தில் தான் எல்லாமே இருக்குது. அது வேதாந்தம் ஆனால் வேத சித்தாந்தம்னு சொல்லக்கூடியது. அந்த வேதத்தினுடைய உபநிடதங்கள் இருக்குது, ஆகமங்கள் இருக்குது, அதிலிருந்து புராணங்கள் தோன்றியது. அப்படி ஒன்று ஒன்றும் ஆக மொத்தம் எல்லாத்துக்கும் விதையாக இருக்கிறது இந்த வேதம். அப்பேற்பட்ட அந்த வேதத்தை சார்ந்து இருக்காரா அப்படின்னா, கந்தர் கலிவெண்பாவில் முருகனுடைய 6 முகம் என்ன செய்கிறது அப்படின்றத வர்ணிக்கிறார். ஒரு முகம் தானவர் புகழும் சூரனை அழிக்கக்கூடியது. இன்னொரு முகம் என்ன பண்ணுதுன்னா, உயிர்களுடைய பழவினையை அழித்து அந்த பேரின்பத்தை கொடுக்கறதுக்காக, முக்தியை கொடுக்கறதுக்காக ஒரு முகம் இருக்குது. இன்னொரு முகம் வந்து மறைகளையும் ஆகமங்களையும் வழங்கக்கூடியதாக இருக்கான். அவர்கிட்டேருந்து தான் வந்ததுன்னு நாதவிங்கித வேதமும் பல்புராணமும் கலை ஆகமங்களும் நாதனுன் தனி வாயில் வந்தனன்னுவார் பாம்பன் சுவாமிகள். அதுக்கு ஒரு முகம். அடுத்து உயிர்களை விட்டு நீங்காத பாச இருளை அகற்றி தாமரை மலர் போன்ற ஒளி விடக்கூடியது ஒரு முகம். அடுத்தது வள்ளியம்மையினுடைய தெய்வயானை அம்மையோடும் காதல் செய்யக்கூடியது. அதாவது அன்பாக இகபர சௌபாகியத்தை உயிர்கள் அடைவதற்காக இச்சாசக்தி கிரியாசக்தியாக அவ ரெண்டு பேரோடு சந்தோஷமாக இருக்கிறதுக்காக ஒரு முகம்.
அவர் அவாகிட்டேருந்தான் நம்ம எல்லா உயிர்களுக்கும் அந்த இச்சைன்ற சக்தி வருது, கிரியைன்ற சக்தி வருது, முருகன் ஞான சக்தி. அடுத்தது இன்னொரு முகம், தன் திருவடிகளை அடைந்த அடியவர்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுக்கறதுக்காகவே ஒரு முகம். திருமுருகாற்றுப்படையில் 6 முகத்தினுடைய தன்மையும் இதே மாதிரி தான் சொல்கிறார். ஒரு முகம் ஒளியால் உலக இருளை போக்கக்கூடிய மாசு நீங்கிறதுக்காக ஒரு முகம் இருக்குது. அன்பர்கள் தொழுவதற்கு அவள் வேண்டிய வரத்தை கொடுக்கறதுக்கு ஒரு முகம் இருக்குது. அந்தணர் வேள்விக்கு காவலாக இருக்கிறதுக்கு ஒரு முகம் இருக்குது. மெய் நூல்களால் உணர இயலாத பொருள்களையும் ஒரு முகம் விலக்கி கொண்டிருக்கு. ஏன்னா நமக்கு கிடைத்த நூல்கள் நம்மளுடைய அறிவுக்கு எட்டியதை வைத்து மட்டுமே அவரை அடைய முடியுமானா முடியாது. அப்போ மேலான தத்துவ பொருளாக இறைவனே இருக்கார். அடுத்து சீற்றத்துடன் அசுர சக்திகளை அழிக்கிறதுக்காக ஒரு முகம், குரமகள் வள்ளியுடன் மகிழ்கிறதுக்காக ஒரு முகம். இந்த இடத்துல குரமகள் வள்ளி அப்படின்றது யாருன்னா இச்சா சக்தியை குறிக்கும், தத்துவார்த்தமானது, உலக உயிர்களை குறிக்கும். உலக உயிர்களை நோக்கி இறைவன் வந்து தடுத்தாட்கொள்வார், அதாவது விரும்பி ஏற்றுக்கொள்வார் அப்படின்றது வள்ளியினுடைய ரகசியம். இப்படி 6 முகங்களை வர்ணிக்கும் பொழுது அந்த 6 முகத்தில் ஒரு பொருள் வேத ஸ்வரூபமாக இருக்குது. அதனால தான் அருணகிரிநாத சுவாமிகள் வர்ணிக்கிறார் இல்லையா, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நமஹ. அவருடைய ஸ்வரூபமே வேத மந்திரம்னு வர்ணிக்குது. அப்பேற்பட்ட எல்லாத்துக்கும் ஆதாரமாக, எல்லா சாஸ்திரங்களுக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த வேத பொருளாக விளங்கக்கூடியவர். அதை தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பிரம்மண்யாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.